ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது லாஸ்ட்டு வீடியோ கட்டிங் வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, எப்போயுமே ஒரு துணியை வந்து உள் பக்கம் வெளிப்பக்கம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது எடுத்து நம்ம wrong side wrong side right side right side அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ராங் சைடு ராங் சைடு வந்து வெளிப்பக்கம் இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு கேப்பில் நம்ம ஒரு தையல் போட்டுட்டு வரணும். அப்போ அப்படி வைக்கும்போது உள் பக்கமாக ஒரு கால் இன்ச்சு ஒரு துணியை உள்ளே இழுத்து வச்சுக்கணும். அந்த ஆஃப் இன்ச்சில் நம்ம ஒரு தையல் போட்டுட்டு வரோம். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரியான தையல் வந்து விழணும். அப்போ தான் வந்து பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். புதுசாக தையல் பழகிறவங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு துணியில் எப்பயுமே ஸ்டிச் வந்து நேராக விழுதா அப்படின்னு சொல்லிட்டு பழகிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு ஈஸியாக பழக முடியும். இப்போ ஒரு துணியை ஃபோல்டு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இன்னொரு டைம் ஃபோல்டு பண்ணணும் அப்படிங்கும்போது ஓவர்லாக் போட தேவையில்லை, நமக்கு பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். அதுலேயும் எட்ஜு தையல் மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரணும். எட்ஜு தையல் மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் போட்டுகிட்டே வாங்க, உங்களுக்கு ஓவர்லாக் போட வேண்டிய அவசியம் இருக்காது. மேலேருந்து கீழே வரைக்கும் தையல் போட்டுகிட்டே வாங்க. எட்ஜு தையல் வந்து இதில் ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும்போதும் அந்த தையல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாம் அடிக்க தேவையில்லை. சும்மா ஸ்ட்ரைட்டாக விட்டாலே போதும். இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு பக்கம் இருக்கும் இல்லைங்களா, ராங் சைடு ராங் சைடு, அதை எடுத்து இப்போ ஜாயின் பண்ணணும். மேலேருந்து கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் பேண்ட்டு. திரும்ப இப்போ கிராச் லைன் கிராச் லைன் ச தைச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து சென்ட்ரு பண்ணி பிடிக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட் ஷேப் நீட்டாக கிடச்சிரும். இப்போ காலோட பாட்டம் தைக்க போகிறோம். அதில் ஒன் இன்ச்சு கேன்வாஸ் எடுத்துக்கணும். கேன்வாஸை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு, ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்களா இருந்தால் அயன் பண்ணிவிட்டு தைங்க, அப்படியே நின்றுக்கும் அயனிங் கேன்வாஸ் அப்படின்னா. இப்போ ஒரே ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டிச் பண்ணும்போது நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். கேன்வாஸ் வந்து வெளியில் வரக்கூடாது, துணிக்கும் உள் பக்கமாக தான் இருக்கணும். அப்படின் அப்படின்னா தான் கேன்வாஸ் வெளியில் நீட்டிகிட்டு இருக்காமல் நமக்கு பார்க்க நல்லா நீட்டாக தெரியும். எகெயின் வந்து இப்போ இன்னொரு ஃபோல்டு பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம இங்கே காலில் ரெண்டு இன்ச்சு விட்டுருப்போம். ஒரு இன்ச்சு ஃபஸ்ட்டு வந்து கேன்வாஸ் வச்சு ஒரு ஃபோல்டு பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு தடவை ஃபோல்டு பண்ணிவிட்டு எட்ஜ்லேயே தையல் போட்டுட்டு வாங்க. எப்பவுமே தையல் போடும்போது எட்ஜில் போடுங்க. இப்போ சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. சென்டரில் தையல் போடும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா ஃபினிஷிங், பேண்ட்டோட ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும்.
மற்றபடி அதில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் போடுவாங்க, இல்லை ஒரு இப்போல்லாம் வருது இல்லைங்களா ஹேலப் ஷேப்பு, அந்த மாதிரி கூட போடலாம். நமக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு காலும் நல்லா மடிச்சுட்டு அதே மாதிரி போட்டுவாங்க. லாஸ்ட்டில் எட்ஜ்லேயும் ஒரு தையல் போடணும். அப்போ தான் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும் பேண்ட்டு. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ பட்டி பீஸ் எடுத்தாச்சு. பட்டி பீஸில் wrong side wrong side mark பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ராங் சைடு வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும், அந்த ரைட் சைடு வந்து உள்பக்கம் போயிடணும். இப்போ ராங் சைடு வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சில் நம்ம தையல் போடணும். மேலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரை பீஸும் கரை பீஸும் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஆஃப் இன்ச்சு பாருங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே கூட ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் அப்படியே தைச்சிக்கிட்டே வாங்க. கீழே வந்து லாஸ்ட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக தையல் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கீழே சீட் க்ராட்ச்லாம் தைக்கும்போது ஒரு ஃபோல்டு பண்ணி தைச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சு தைய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு, திரும்ப எகைன் இன்னொரு ஃபோல்டு, அந்த மாதிரி போடும்போது நமக்கு பிசுறு வந்து பேக் சைடு பட்டி பீஸ் நம்ம போட்டிருப்போம், அப்போ வந்து ஒரு மாதிரி அறுக்காமல் இருக்கும் நமக்கு. இந்த பீஸ் நமக்கு பேக் சைடு தான் வரும். அதனால தான் சொல்கிறேன் பேக் சைடு வந்து நமக்கு ஒரு மாதிரி டச் பண்ணிகிட்டே இல்லாமல் இருக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஆப்போசிட்டில் இன்னொரு பக்கம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரினா அது ஆஃப் இன்ச் நம்ம தைச்சோம், இதில் நம்ம ஒரு ஒன் இன்ச் விட போகிறோம். ஒன் இன்ச் விட்டோம்னா தான் நமக்கு வந்து இப்படி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு நல்ல பெருசாகவும் இன்னொரு ஃபோல்டு நல்ல பெருசாகவும் நம்ம மடித்து தைக்க முடியும். இது வந்து நம்ம தனித்தனியாக தைப்போம். ஒரே முன்ன தைச்சது வந்து ஒரே ஃபோல்டில் தைச்சிட்டோம், இது வந்து தனித்தனியாக தைப்போம். மேலே ஒரு ஒன் இன்ச், கீழே ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக கூட நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டு எகைன் மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் ஒரு ஸ்டிச் போடுங்க. ஃபஸ்ட்டு போட்டுகிட்டே வந்து போட்டு அந்த தையலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து நம்ம விரிச்சிக்கணும். நல்லா விரிச்சிட்டு விரித்தது வந்து துணி ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்காமல் நல்லா விரிச்சிடணும். அப்போ தான் நம்ம தையல் வந்து அடியில் வேறு ஒரு துணியில் படாமல் இருக்கும். இப்போ விரித்த துணியில் பாருங்கள், ஒரு ஃபோல்டு ஃபஸ்ட்டு நான் முன்ன காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு போட்டு இன்னொரு ஃபோல்டு துணியை மடிக்கணும். மடிச்சுட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் தைச்சிட்டு வாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க துணியும் ஃபஸ்ட் ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணி அதையும் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து நாடா போடுறது அப்படின்னா உங்களுக்கு நாடா போட்டுக்கலாம், இல்லை எலாஸ்டிக் தான் வேணும் அப்படிங்கிறவங்க இதே இதில் கூட நம்ம எலாஸ்டிக் ஒரு ஹிப் சைஸ் வந்து நாற்பது இன்ச் அப்படின்னா நம்ம ஒரு டென் இன்ச் லெஸ் பண்ணிவிட்டு தேர்ட்டி இன்ச் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை ஒரு எயிட் இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஒன் இன்ச்சு மேலே அந்த கரை பக்கம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கரை பக்கத்தில் ஒன் இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சுற்றிலும் கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா one inch one inch mark பண்ணிவிட்டு அதெல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலேயும் கீழேயும் மாறாமல் அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக நம்ம அந்த லைன் மேலேயே வச்சு இப்போ மடிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடித்து உங்களுக்கு ஒரு எட்ஜு தையலில் போட்டுட்டு வரணும். சுற்றிலும் நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா துணி மேலேயும் கீழேயும் நவுந்து போயிடும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தையல் பிரிக்கிறதுக்கு ஒரு யூ ஊசி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு ரெண்டு நூல் கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நாடா உள்ளே போகிற மாதிரி கேப் கிடச்சிரும். நீங்கள் அதில் வந்து நாடா ரெடிமேட் நாடாவும் எடுத்து போட்டுக்கலாம், இல்லை நம்ம தைச்சி போட்டுக்கலாம். இப்போ பட்டி பக்கம் நம்ம தைச்சிட்டோம். கீழே வந்து கிராச் லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த சீட் சுற்றளவு, அதில் எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் எட்ஜிலேருந்து அந்த வரைக்கும் வச்சுட்டு சென்ட்ராக இருக்கிற ஃப்ளீட்ஸை வந்து நம்ம வைக்க போகிறோம். சென்ட்ராக ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது நார்மல் பேண்ட்டு. இது அதுவே உங்களுக்கு சைடில் செமி பட்டியாலா மாதிரி வேணும் அப்படின்னா சைடில் வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாருங்கள், ரெண் ஒரு பக்கம் எனக்கு ஈவனாக வந்துருச்சு. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் நீங்கள் ஈவனாக வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே தைச்சி எடுத்துட்டுவேன். நாலு பக்கமும் ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கேன். பட்டியை வந்து நம்ம சென்ட்ரு சென்ட்ரு சீட் சுற்றளவுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் சென்டராக நம்ம ஸ்டிச் பண்ணதோட தையலும் பட்டியில் நம்ம சென்டராக ஸ்டிச் பண்ண தையலும் ஒரே அளவில் இருக்கணும். அதை வந்து நீங்கள் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் பட்டியில் வந்து நம்ம கரெக்டாக இருக்குது, கீழே எக்ஸ்ட்ரா ஃப்ளீட்ஸ் நமக்கு அதிகமாக இருக்குன்னா ஒரு ஃப்ளீட்ஸ் கொஞ்சம் வச்சுக்குவோம். வச்சுட்டோம் அப்படின்னா பட்டியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பட்டியையும் கீழ் பாகத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். கீழே வந்து ராங் சைடு இருக்கணும், உள் பக்கம் ரைட் சைடு பார்த்த மாதிரி இருக்கணும். மேலே வந்து ரைட் சைடு நல்லா மேலே இருக்கணும், ராங் சைடு உள்ளே இருக்கணும். இப்போ நம்ம ராங் சைடு மேலேயும் ரைட் சைடு உள்ளேயும் இருக்க மாதிரி நாடா உள்ளே போ நாடா உள்ளே போடுறது வந்து கீழே பாருங்கள் போயிடுச்சு. நான் போடுற டயக்ராம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம ராங் சைடு ராங் சைடு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
வச்சு நல்லா பின் கூட குத்திக்கலாம். நீங்கள் உங்களுக்கு புதுசாக இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா பின் குத்திட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர் பக்கமாக வருதா அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நேராக வருது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக தைரியமாக தைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நீட் பண்ணிவிட்டு இந்த சுருக்கம்லாம் இருக்குது அதெல்லாம் கீழே பக்கமாக எடுத்து விட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு கேப்பில் தான் நம்ம தையல் போடணும். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போதே ஆஃப் இன்ச்சு விட்டுருந்தோம். மற்றதெல்லாம் தைக்கணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச் கூட போதும். ஆனால் இந்த ஃப்ளீட்ஸு பட்டியும் இந்த இது ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் கண்டிப்பாக வேணும். இந்த ஃப்ளீட்ஸ் உள்ளே விடுறதையும் ஃப்ளீட்ஸோட இதையும் பட்டியோட இதையும் ஜாயின் பண்ணுறது சில பேருக்கு குழப்பமாக தான் இருக்கும். ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் தைக்கும்போது அது உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ நான் ஃபுல்லாக தச்சு முடிச்சிட்டேன். இது நம்ம எடுத்து பார்த்தோம்னா கரெக்டாக wrong side wrong side right side right side இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு திரும்பவும் இன்னொரு தையல் போடணும். இன்னொரு தையல் போட்டுட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கீழே பாட்டம் வந்து ஸ்டிச் பண்ணணும். பாட்டமில் நம்ம அஞ்சு இன்ச்சு விட்டுருக்கோம். அஞ்சு இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸாக கொடுத்துருக்கோம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க சீம் அலவன்ஸை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் நேராக கோடு போட்டுட்டு கூட வச் அளந்துக்கிட்டே வரலாம். அப்படி நீங்கள் புதுசாக பழகலை, எப்போவுமே நல்லா தைக்கிறீங்க அப்படின்னா அப்படியே ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு தோராயமாக ஒரு அளவு தெரியும் இதுதான் ஒன்றரை இன்ச் அப்படின்ட்டு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பத்து இன்ச்சு வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரெயிட் லைன் வரைக்கும் நம்ம அதே லைனில் தான் வரணும். அதுக்கப்புறமா ஒரு வளைவு கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து சென்டரில் இருக்க க்ராச் லைன் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நல்லா ரெண்டு தடவை ரெண்டு தையல் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு காலுக்கு அப்படியே போயிடும், இந்த பக்கம் வராது திரும்ப. நம்ம கண்டினியூஸாக தான் அந்த பக்கம் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு போகணும். இப்போ சென்டரில் வந்ததுக்கப்புறம் நம்ம சென்ட்ரும் சென்ட்ரும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு தான் நம்ம க்ராச் லைன் மேலே ரெண்டு தையல் போட்டுக்கணும். ரெண்டு தையல் போட்டுட்டு அடுத்த காலில் கொண்டு போய் நம்ம முடிக்கணும். அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்காக கீழே பாட்டமில் நீங்கள் ஒரு பின் கூட குத்திக்கலாம். நம்ம ஃபைவ் இன்ச் இந்த காலில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த கால்லையும் ஒரு ஃபைவ் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு பின் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்லேயே கூட குத்திடலாம். குத்தினிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ இந்த இடத்த தைச்ச மாதிரியே தைச்சாச்சு. இப்போ நம்ம பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சில் இன்னொரு தையல் போட்டுக்கணும். பாட் எட்ஜில் பாருங்கள் நூல் தெரியுதா உங்களுக்கு, பிரிஞ்சு வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த எட்ஜ்லேயுமே நீங்கள் இன்னொரு தையல் போட்டுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். Thank you.